வணக்கம் நண்பர்களே, நான் உங்களுடைய Astroselvendran பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்ப்போம்னா, திருமண வாழ்வில் தோல்விகள் ஏன் ஏற்படுகிறது, அதற்கான ஜாதக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சுருக்கமாக பார்ப்போம். பொதுவாக அந்த காலத்தில் பெரியவங்களாக வந்து பார்த்து கல்யாணம் நிச்சயம் பண்ணி மேரேஜ் பண்ணி வைப்பாங்க. மோஸ்ட்லி அந்த காலத்துலலாம் 60 70 அந்த நேரத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஜாதக நேரமே வந்து அவங்க தப்பாக தான் குறிச்சிருப்பாங்க. ஜாதக பொருத்தமும் அந்தளவுக்கு சரியாக இருக்காது. ஏன்னா நேரமே தப்பாக இருக்கிறப்ப ஜாதக பொருத்தம் எப்படி கரெக்டாக இருக்கும்? ஜாதக பொருத்தமும் இருக்காது. இருந்தாலும் பையன் நல்ல பையனா, நல்லா வேலை பார்க்குறானா, உழைச்சி காப்பாற்றுவானா, அதை மட்டுமே பார்த்து நல்ல குடும்பமாக, அதை மட்டுமே பார்த்து பெண் கொடுத்தாங்க. அவங்களும் நல்லா சந்தோஷமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த காலத்தில் ஜாதகத்தோட நேரமும் கரெக்டாக சரியாக கணிக்கப்படுது, ஜாதகமும் கரெக்டாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் பெரும்பாலான மேரேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஃபெயிலியரில் தான் ஆகுது. அது எதனால் ரீசன் பார்த்திங்கன்னா, இப்போ ஆணும் பெண்ணும் ரெண்டு பேருமே வந்து வேலைக்கு போகிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே கை நிறையா சம்பாதிக்கிற மாதிரி சூழ்நிலை அவங்களுக்கு அமையுது. குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு நேரம் அந்தளவுக்கு கிடையாது. வீட்டில் வந்து பெரியவங்களும் அந்தளவுக்கு இல்லாது. ஏன்னா மோஸ்ட்லி நியூக்ளியர் ஃபேமிலியாக இருக்கிறதுனால ஸோ வீட்டில் அவங்க ஏதாவது சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தால் கூட வந்து அவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணி திருத்தி செஞ்சு அவங்கள வந்து ஒரு நல்வழிப்படுத்துறதுக்கும் வீட்டில் பெரியவங்களும் யாரும் இல்லாதனால ரொம்ப ஒர்க் வந்து ரொம்ப பிஸியாக போயிட்டுருக்கிறனால ஒரு சில ஈகோ பிரச்சனைகள்னால வந்து அவங்க வந்து சடனாக ஒரு டிசிஷன் எடுத்து நமக்கும் வேலை இருக்குது, நாம் இவங்க எல்லாட்டையும் வந்து நாம் வாழ்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ஃபிடென்ட் வரதுனால இப்போ பெரும்பாலான திருமணங்கள் விவாகரத்தை நோக்கி தான் வந்து போய்கிட்டு இருக்குது. சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ ஜாதகத்தில் எந்த மாதிரியான அமைப்புகள் இருந்தால் அந்த திருமண வாழ்வு முறிவு பெறும், எந்த மாதிரியான அமைப்புகள் இருந்தால் தாமத திருமணம் நடைபெறும்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். பொதுவாக ஜாதகத்தில் 7ஆம் பாவம் 8ஆம் பாவம் இந்த ரெண்டு பாவங்கள் வந்து ரொம்ப முக்கியமான பாவங்கள். ஏன்னா 7ஆம் பாவத்தை தான் வந்து ஒருத்தருடைய மனைவியை சொல்கிற பாவம். அதேமாரி 8ஆம் பாவம் வந்து பெண்ணுக்கு மாங்கல்ய பலத்தை வந்து சொல்கிற பாவம் வந்து 8ஆம் பாவம். ஓகேங்களா? இப்போது ஒருத்தருடைய ஜாதகத்தில் 1 2 7 8 இந்த பாவங்கள் எல்லாமே வந்து நல்லா இருந்து அந்த ஜாதகரை வந்து நம்ம ஜாதகருக்கு வந்து திருமணம் ஏற்பாடு நடந்ததுன்னா அவரோட வாழ்க்கையில் வந்து பெருசாக வந்து எந்த ஒரு பிரச்சனையும் அவங்க திருமண வாழ்க்கையில் வராது. ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ நடைமுறையில் வந்து எந்த மாதிரியான ஜாதக பொருத்தம் பார்த்துட்ருக்காங்கன்னா வெறும் 10 பொருத்தம் மட்டும்தான் பார்க்குறாங்க. இப்போ வந்து வீட்டில் அலையன்ஸ் பார்க்குறாங்க அப்படின்னா பெண்களோ இல்லைன்னா ஆண்களோ அவங்க என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு ஒரு வெப்சைட்டுக்கு போயிட்டு பொருத்தம் போட்டு பார்த்து சரி 10க்கு 8 பொருத்தம் வருது முடிச்சிடலான்னு சொல்லிட்டு அவசர அவசர அவசரமாக வந்து திருமண ஏற்பாடு வந்து பண்ணி முடிச்சிடுறாங்க. ஆனால் அது அப்படி கிடையாது. 10 பொருத்தம் வந்து ஒரு சில பேர் வந்து பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, ஒரு சில பேர் பார்க்கலான்னு சொல்கிறாங்க. அந்த டாபிக் வந்து நம்ம போக வேண்டாம். இப்போ 10 பொருத்தம் வந்து இருக்கிறது நல்லதான். ஏன்னா அது ரஜ்ஜு பொருத்தம்னு ஒன்று இருக்குது. அந்த ரஜ்ஜு பொருத்தத்துலேயே வந்து கான்ட்ரவர்சி நிறையா இருக்குது. ஒரு சில பேர் ரஜ்ஜு பொருத்தம் பார்க்கணுன்னு சொல்கிறாங்க, ஒரு சில பேர் ரஜ்ஜு பொருத்தம் பார்க்க தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஜோதிடத்தில் வந்து பல வகையான குழப்பங்கள் இருக்குது. அந்த குழப்பத்துக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ பொதுவாக ஈஸியாக வந்து ஒருத்தர் ஜாதகத்தை பார்த்த உடனே வந்து, அதாவது ஒரு பெண்ணோ இல்லைன்னா பையனோ அவங்களோட ஜாதகத்தை பார்த்து இவங்களுக்கு மேரேஜ் லைஃப் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும் இல்லைன்னா அமையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படி வந்து ஐடென்டிஃபை பண்ணலான்னு சொல்லிட்டு இப்படி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். பொதுவாக ஜாதகத்தில் ஏழாம் பாவம் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும். ஏழாம் பாவத்தில் ஏதாவது பாவ கிரகங்களோ இல்லைனா வந்து ஏழாம் பாவம் அதிபதி, அதாவது ஏழாம் பாவ அதிபதி அந்த அந்த வீட்டுக்குரிய அதிபதி ரொம்ப நீச்சமாயிட்டாரோ இல்லைனா பாவ கிரகங்களை சேர்ந்துட்டாரோ இல்லைனா சேர்ந்துட்டாரோ அப்படி இருந்தாலும் மேரேஜ் லைஃப்பில் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் அதிபதி, ரெண்டாம் பாவம்னா நம்ம குடும்பஸ்தானம்னு சொல்லுவோம். அதேமாதிரி ரெண்டாம் பாவம் அதிபதியும் ரெண்டாம் இடத்துல வந்து எதாவது பாவகிரகங்கள் இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு வந்து குடும்பத்தில் வந்து ஒரு சில பிரச்சனைகள் வரலான்னு சொல்லிட்டு ஜோதிட விதிகள் சொல்லுது. இதெல்லாம் வந்து பொது பலன்கள் தான். ரெண்டாம் பாவத்திலேயே ஒரு பாவகிரகம் இருந்து இல்லைனா ஏழாம் பாவத்திலேயே ஒரு பாவகிரகம் இருந்து அந்த தசா வந்தால் தான் அவங்கள வந்து ரொம்பவும் அதிகமாக பாதிக்கும். இல்லைன்னா வந்து அது அந்தளவுக்கு பாதிக்காது. ஸோ அதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் நாம் வந்து ஜாதக பொருத்தத்தை தான் நிர்ணயம் பண்ணணும். வெறும் 10 பொருத்தத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு நம்ம ஜாதகத்தை மேட்ச் பண்ணி திருமணம் பண்ணோம்னா அது கண்டிப்பாக வந்து தோல்வியில் தான் கொண்டு போய் முடியும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பெண்ணுக்கு வந்து திருமணம் ஆகிற டைமில் வந்து ஏழரை சனியோ இல்லைன்னா கண்டக சனியோ அஷ்டம சனியோ நடக்குது. மாப்பிள்ளைக்கு நடக்கலைன்னா பிரச்சனை கிடையாது, மாப்பிள்ளை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவார். அதே மாதிரி இப்போ ஒரு ரெண்டு பேருக்குமே வந்து மேரேஜ் பண்ணுற டைமில் வந்து ஏழரை சனியோ கண்டக சனியோ இல்லை அஷ்டம சனியோ இல்லை அர்த்தாஷ்டம சனியோ இந்த மாதிரி ஏதாவது நடக்குதுன்னு வைங்களேன். ஸோ ரெண்டு பேருக்குமே ஈகோ கிளாஸ் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான டைமில் ஜாதகத்தை பார்த்து மேட்ச் பண்ணணும். அதே மாதிரி கல்யாணம் ஆன புதுசில் ரெண்டு பேருக்குமே வந்து சாதகமான தசாபுத்திகள் வருதான்னு சொல்லிட்டு பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு மேரேஜ் ஆகிற டைமில் வந்து மாப்பிள்ளைக்கு சூரிய தசை நடக்குது, பெண்ணுக்கு வந்து சனி தசை நடக்குது. ரெண்டுமே காலப்பகை கொண்ட திசைகள். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அவங்களுக்குள்ள பிரச்சனை வரும். அதே மாதிரி சனி திசை மாப்பிள்ளைக்கு, பொண்ணுக்கு வந்து ராகு திசை, அதேமாதிரி கேது திசை மாப்பிள்ளைக்கு, பொண்ணுக்கு வந்து ராகு திசை, இந்த மாதிரியான எதிரெதிர் அணிகளை கொண்ட கிரகங்களின் திசைகள் நடக்கும்பொழுது அந்த இருவருக்குள்ளேயும் திருமண வாழ்வு முறிவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி ஜாதகத்தை இணைக்கிறப்ப ஃபஸ்ட்டு ஒரு 30 வருஷத்துக்காச்சும் அவங்களுக்கு வந்து சாதகமான தசாபதிகள் வருதான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஜாதகத்தை இணைச்சி அவங்களுக்கு திருமணம் செய்து வச்சாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்குள்ளே வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதே மாதிரி சின்ன சின்ன ஈகோ பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் வந்து தாண்டி அவங்க வந்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் Astroselvendran. நன்றி, வணக்கம்.